ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான வெரைட்டி ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ஆல் டைம் ஃபேவரட் டிஷ்னே சொல்லலாம். சுட சுட பருப்பு சாதமும் அதுக்கு சைடிஷாக உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு குக்கரை ஸ்டவ்வில் வச்சு கடலெண்ணெய் விட்டுருக்கேங்க. இந்த டிஷ்ஷுக்கு கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கடலெண்ணெயில் செய்கிறேங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனேயும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதோட ரெண்டே ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். வெங்காயமும் வரமிளகாயும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆன உடனேயும் ஒரு ரெண்டு தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப பொடுசாக கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ தக்காளியும் லேசாக வதக்கிக்கலாம். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தக்காளியோடவே நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி சேர்த்துருக்கேங்க. அது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஒரு சில் அளவுக்கு தேங்காயை கட் பண்ணி போட்டிருக்கேங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு பல் பூண்டு, இதை சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை இப்போ நம்ம வதங்கிக்கிட்டு இருக்கிற வெங்காயம் தக்காளியோட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அதோட அரோமா சூப்பராக இருக்கும். இப்போ நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பை ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு அரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஒன் பாட் ரைஸை நம்ம ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து விடலாங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுக்கலாங்க. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, கட் பண்ணி வச்ச ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் செம காம்பினேஷனாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம்.
மேக்ஸிமம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்குள்ளே நம்ம அட்டகாசமான லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. இப்போ உருளைக்கிழங்க நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சா போதுங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிடக்கூடாது. எண்ணெயிலே அது நல்லா வதங்கட்டும். அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்காக மிளகு, சீரகம், சோம்பு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த மசாலாவை இப்போ நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். அதோட காலே கால் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இவ்வளோதாங்க அட்டகாசமான உருளைக்கிழங்கு வறுவல். ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அட்டகாசமான உருளைக்கிழங்கு வறுவல் தயாராகிருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த பக்கம் மூணு விசில் வந்து குக்கர் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், பருப்பு சாதம் நல்லா கமகமன் சூப்பரான வாசனையில் தயாராகிருச்சு. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போதே உங்கள் வீட்டில் எல்லாருமே கேட்பாங்க என்ன லஞ்ச் அப்படின்னு. இதே மாதிரி ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.